தேர்தல் முடிவுகள் தமிழ்நாடு பாஜகவுக்குள்ள ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பியிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக பெரிய லெவலில் வெற்றி பெற்றதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த முறை ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னா அதற்கு காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் வந்துட்டு தமிழ்நாடு பாஜக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, ஒரு உத்வேகம் கிடைச்சிருக்கு. மித்த மாநில தலைவர்கள் மாதிரி இல்லை, நான் வேற மாதிரி, நான் மேனேஜர் கிடையாது, கட்சியை வளர்க்க வந்திருக்கேன்னு அவர் சொன்னதாக இருக்கட்டும், பெரிய லெவலில் வந்து அவரை சுற்றி ஒரு பில்டப்கள் கொடுக்கப்பட்டது. ஸோ வந்து இந்த தேர்தலில் பெரிய வெற்றியை பெறுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தோட வந்தாங்க. பட் ஆனால் அது எதுவுமே நடக்கலை அப்படின்றதான் இப்போ நம்ம தேர்தல் முடிவுகளிலிருந்து வந்திருக்கு. இது கட்சிக்குள்ளேயே பெரிய ஒரு புகைச்சலையும் கிளப்பியிருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் பத்திரிகையாளரை சந்திச்சு இந்த கூட்டணி தொடர்பான வியூகம் தான் இந்த தோல்விக்கு காரணம், நாங்கள் எல்லாம் தோக்கக்கூடிய ஆட்களே இல்லை அப்படின்னு அவங்க பிரச்சனையை கிளப்பி விட அதுக்கடுத்து தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணராமன் வந்துட்டு அண்ணாமலையோட இந்த விஷயம் தான் தோல்விக்கு காரணம், அவர் வந்து பொய் சொல்றதுக்கே இருக்காரு அப்படின்னு அவர் மேல பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அண்ணாமலை மாநில தலைவர்லேருந்து நீக்கப்படுவாரா, அந்த இடத்துக்கு வானதி ஸ்ரீனிவாசன் கொண்டு வர போற போறாங்களா அப்படின்ற பல்வேறு கேள்விகள்லாம் இப்போ எழுந்திருக்கு. வானதி ஸ்ரீனிவாசனை இப்போ இந்த பிரச்சனையில உள்ள கொண்டு வரதுக்கான காரணம் என்ன, அவரை தே தமிழ்நாடு தலைவராக கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வானதி ஸ்ரீனிவாசன் ஆர்எஸ்எஸ் ஓடையும் பாஜகவோடையும் ஒரு நீண்ட நெடிய தொடர்புடையவங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலா இந்த அமைப்புகளோட நெருங்கி செயலாற்றிட்டு வர்றவங்க அப்படின்னே சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கோயம்புத்தூர்ல பிறந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பிஎஸ்ஜி கலைக்கல்லூரியில வேதியியல் பிரிவில் சேர்றாங்க. அப்போ அங்க இருந்த ஆர்எஸ்எஸ் மாணவர் அமைப்பான ஏபிவிபியில் இணைகிறாங்க. சின்ன வயசுல இருந்தே தேசியம் தொடர்பான பார்வை அவங்களுக்கு இருந்ததுனால ஏபிவிபியில் அவங்க போய் ஜாயின் பண்றாங்க. அப்போ ஏபிவிபியில இருந்து தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுக்கிறாங்க. அப்போ கோயம்புத்தூர்ல நடந்த காஷ்மீரை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற போராட்டத்தில் முக்கியமாக அவங்க கவனப்படுறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் கொடியை அப்போ அவங்க எரிச்சது தான் அவங்களோட முதல் பெரிய போராட்டமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் வந்துட்டு கோயம்புத்தூரோட ஏபிவிபி அமைப்புக்கு இணை செயலாளராக மாறுறாங்க. அங்கே இருந்து சிறப்பு செயலாற்றுறதுனால அதுக்கப்புறம் வந்துட்டு மாநில ஏபிவிபி அமைப்போட இணை செயலாளராகிறாங்க. அதுலேருந்து ஒரே ஆண்டுல தேசிய ஏபிவிபி அமைப்போட உறுப்பினராகவும் மாறுறாங்க. இப்படி அவங்களோட இது வந்து ஆர்எஸ்எஸ் அண்ட் ஏபிவிபியோட தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இருந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு தான் வந்துட்டு கட்சி அரசியலுக்குள்ள வர்றாங்க. அதாவது பாஜகவில் அதிகாரப்பூர்வமாக இணைகிறாங்க. இதற்கு இடைப்பட்ட காலத்துல தான் ஏபிவிபி அமைப்புல இருந்தவரான ஸ்ரீனிவாசனையே மணம் முடிக்கிறாங்க. ஸோ குடும்பமாகவே வந்துட்டு அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு நெருங்கிய வட்டமாகவே இருந்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பாஜகவில் சேர்ந்திருந்தாலும் குடும்ப சூழல் இந்த விஷயங்கள்லாம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம் தான் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வர்றாங்க. இவங்க தமிழ்நாட்டில் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்துட்டு இருக்காங்க. பாஜக தொடர்பான பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கணவர் டெல்லியில சென்றுட்டாரு. டெல்லி அரசியல்ல டெல்லியில இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களோட பல்வேறு விஷயங்கள் பண்றதுன்னா அவரும் அந்த லெவல்ல இயங்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலுல வாஜ்பாய் ஆட்சி இருந்தப்போ அவருக்கு பல்வேறு முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர் டெல்லியில அவர் ஒரு வயசாகவும் இவங்க தமிழ்நாட்டில் ஒரு வயசாகவும் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா பல்வேறு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பாஜக ஒரு முக்கியமான பேசுபொருளாக தமிழ்நாட்டில் மாறி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பல போராட்டங்கள் வருது, செய்தி தொலைக்காட்சிகளை பல விஷயங்களை அவங்கள பத்தி போட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிற்பகுதியிலேயோ ரெண்டாயிரத்தி தொடக்கத்திலேயோ வந்துட்டு பெரிய லெவலில் வாய்ஸ் இல்லாதப்பே வந்துட்டு தொலைக்காட்சிகளை வந்து பேசுறதா இருக்கட்டும், போராட்டங்களை முன்னெடுக்கிறதா இருக்கட்டும், இந்த வானதி சீனிவாசன் தொடர்ச்சியாக பாஜகவுடைய இயங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்களுக்கு மயிலாப்பூர் தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக நிற்கிறதுக்கான பொறுப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த தேர்தலில் அவங்க தோல்வி அடைகிறாங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாநில இணைச் செயலாளர்ன்ற பொறுப்புக்கு வர்றாங்க. பாஜகவோட மாநில இணைச் செயலாளர் பொறுப்புக்கு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் மாநில பொதுச் செயலாளர் பொறுப்புக்கும் வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமே அந்த பொறுப்பில் தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேசிய மகளிர் அணி தலைவர் அப்படின்ற பெரிய பொறுப்புக்கு போயிடுறாங்க. இப்படி தான் அவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு இடையில ரெண்டாயிரத்தி பதினாறில் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற வேட்பாளராகவும் கிளம்புறாங்க. அந்த இதுலையுமே வந்து தோல்வி அடைகிறாங்க. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருப்பியும் இவங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கொடுக்கப்படும், அதாவது அந்த கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணப்படுவாங்க அப்படின்னு பலரும் பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழலை தான் சிபிஆருக்கு கோயம்புத்தூர் கொடுத்திருந்தாங்க. சரி, அதுதான் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுல எல்முருகன் வந்து இணையமைச்சர் ஆனதுக்கப்புறம் திருப்பியும் மாநில தலைவர் பொறுப்புக்கு வானதி சீனிவாசன் கொண்டு வரப்படும் அப்படின்னு பலருமே வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழலை தான் சடனாக யாருமே எதிர்பார்க்காத வகையில் அண்ணாமலையை கொண்டு வராங்க. ஸோ அண்ணாமலையோட செயல்பாடுகள் இப்படி போயிட்டு இருந்துச்சு. அண்ணாமலை வந்து பல்வேறு அதிரடியான முடிவுகளை எடுத்திருந்தாரு. அப்படிப்பட்ட சூழலில் அவர் எடுத்த முடிவுகள் எதுவுமே கை கொடுக்காத ஒரு நிலைமையில தான் இருந்திருக்காங்க. ஸோ டெல்லி தலைமை இப்போ என்ன முடிவு எடுக்க போறாங்க, அவரை தலைமையில தொடர வைக்க போறாங்களா இல்லை தூக்க போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. அப்படியே அவர் அண்ணாமலையை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து தூக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு இவ்வளவு காலமாக தொடர்ச்சியாக நீண்ட நெடிய பயணத்தில் இருக்கக்கூடிய ஏற்கனவே மாநில தலைவர் பொறுப்புக்கு பரிசீலிக்கப்பட்ட வானதி சீனிவாசன் கொண்டு வரப்படுவாங்க அப்படின்றதான் பலரும் சொல்லக்கூடிய கருத்து. ஏன்னா பொதுவாக பாஜகவில் ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் சார்ந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இருந்து ரொம்ப காலமாக வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கறத நம்ம வழக்கமாக தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு விதிவிலக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபதுல அண்ணாமலை பார்க்கப்பட்டார். இப்போ அது பல்வேறு சிக்கல்கள் போயிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து இணக்கமாக இல்லை அப்படின்ற விஷயங்கள் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாடியே பல இடத்துலையும் சொல்லப்படுது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் வேட்பாளர்கள் தேர்வுகளில் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் சொன்ன ஆட்களை போடலை, அதுவே வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆர்எஸ்எஸ் அதனால வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தேர்தல் முடிவுகளும் அதற்கேற்ற மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் பாஜக திருப்பியும் ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்காத இல்லை ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய ஆட்களை செலக்ட் பண்ணாமல் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஆர்எஸ்எஸ்ல தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஏபிவிபி அமைப்பு மூலமாக உள்ள வந்து தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய பாஜகவில் பல்வேறு காலகட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் இந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதற்கு மா மொதல் தேசிய தலைமை என்ன முடிவெடுக்க போறாங்க, அண்ணாமலையை இந்த இதுல இருந்து தூக்க போறாங்களா, வானதி சீனிவாசனை கொண்டு வர போறாங்களா அப்படின்றதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும்.